அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை வாயிலாக பல்வேறு வரலாற்று செய்திகளை நமக்கு பாடமாகவும் படிப்பினையாகவும் சொல்லித் தருகிறான். அதிலே குறிப்பாக இரண்டு முக்கியமான சாரார்களுடைய வரலாறு அதிகமாக பேசப்படுகிறது. ஒன்று, இறைவனால் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட இறைவனின் தூதர்கள். இறை தூதர்களில் பொறுக்கி எடுக்கப்பட்ட ஒரு இருபத்தி ஐந்து இறை தூதர்களை பற்றிய வரலாற்றை, அவருடைய வாழ்வில் நமக்கு கிடைக்க வேண்டிய படிப்பினை நிறைந்த தேவைப்படுகிற பக்கங்களை அல்லாஹ் திருமறை குர்ஆன் நெடுகிலும் சொல்லித்தந்து, அதுபோன்ற ஒரு வாழ்க்கையை நீங்களும் வாழ வேண்டும் என்று நம்மை அல்லாஹ் அந்த வரலாற்றின் வழியாக ஊக்கப்படுத்துகிறான். அதற்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுடைய வரலாறு. நபி தோழர்களை பற்றியும் திருமறை குர்ஆன் பல இடங்களில் பேசுகிறது. அவருடைய தியாகங்களை சிலாகித்து சொல்லுகிறது. அவர்களை பற்றி முன்னால் அருளப்பட்ட வேதங்களிலே குறிப்புகள் அருளப்பட்டிருப்பதாக கூட திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், இந்த முஹம்மத் அல்லாஹ்வின் தூதரை தவிர வேறில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார். வல்லதீன மகஹு அஷித்தாவு அலல் குஃபாரி ருஹமாவு பைனஹும், அவரோடு இருக்கிறவர்கள் காஃபிர்களிடத்திலே கடுமையாகவும் தங்களுக்கிடையிலே இரக்கத்தோடும் நடந்து கொள்கிறார்கள். தராஹும் ருக்கான் சுஜ்ஜதன் எப்தகூன ஃபதுலம் மினல்லாஹி வர்லுவானா, அல்லாஹுவின் திருப்தியை நாடி அவர்கள் ருக்கு செய்வதையும் சஜிதா செய்வதையும் நீர் பார்க்கிறீர். இப்படி நபி தோழர்களை பற்றி அல்லாஹ் அப்படியே வர்ணனைகளை சொல்லிக்கிட்டே வர்றான். சொல்லிட்டு வந்து கடைசியா எப்படி முடிக்கிறான்னு கேட்டா, மசலுவும் ஃபி தௌராத், இப்படித்தான் அவர்களுக்கு நாம் தௌராத் வேதத்திலே உதாரணம் சொல்லி இருக்கிறோம். ஓ மசலுவும் ஃபில் இஞ்சில், இஞ்சில் வேதத்திலேயும் இவர்களை பற்றி இப்படி நாம் ஓமை சொல்லி இருக்கிறோம். அப்ப நபிகள் நாயகத்தின் தோழர்களை பற்றி அவர்கள் நமக்கு மாத்திரம் செய்தியாக சொல்லப்படவில்லை, நமக்கு முன்னர் வாழ்ந்த சமூகத்திற்கும் ஒரு செய்தியாக, ஒரு படிப்பினையாக நபிகள் நாயகத்தின் தோழர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அவர்கள் வரு நபிகளை பற்றி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்பது நாம் எல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வருகைக்கு முன்பு முந்தைய வேதங்களில் நபிகளாரை பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. அவர்கள் வந்தால் அதை ஏற்க வேண்டும், நம்ப வேண்டும், அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்கிற கட்டளைகளும் முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகளாருக்கு சொல்லப்பட்டிருப்பதை போலவே நபிகள் நாயகத்திற்கு தோழர்களாக வருகிறவர்களை பற்றிய ஓமைகளும் உதாரணங்களும் அவர்களிடம் இருக்கிற சிறந்த பண்புகளும் அவர்களுக்கு முந்தைய தலைமுறையினருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
முன்னால் அருளப்பட்டிருக்கிற வேதத்திலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நபி தோழர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு உயர்வான இடத்திலே வைத்து பார்க்கிறான் என்பதை நாம் அதன் வழியாக புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி திருமறை குர்ஆன் பல்வேறு இடங்களில் நபி தோழர்களை, சஹாபாக்களை மிகச்சிலாகித்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். நாமெல்லாம் அறிந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு வரலாற்று செய்தி, நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் போர்க்களத்திற்காக அழைக்கப்பட்ட பொழுது அதிலே ஒரு மூன்று தோழர்கள் அவர்களுடைய அவர்களுடைய அலட்சியத்தின் காரணமாக தாமதமாகி போரிலே கலந்து கொள்ளாமல் கடைசியிலே நபிகள் நாயகம் போர் முடித்து திரும்பி வந்ததற்கு பிறகு தாங்கள் இன்ன காரணத்தினால்தான் அந்த போரிலே கலந்து கொள்ள இயலவில்லை என்கிற உண்மையை சொல்லி, முனாஃபிக்குகள் எல்லாம் பொய் சொல்லி தப்பித்துக் கொண்டிருந்த நேரத்தில் உண்மையை சொல்லி அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரின் கோபத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது, நாம் பொய்யை சொன்னால் அதை அல்லாஹ் அறிவான், அறிந்த ரப்புல் ஆலமீன் அதை தன் தூதருக்கு அறிவித்துக் கொடுப்பான், அதன் வழியாக தூதரின் கோபமும் நம் மீது திரும்பிவிடக் கூடும், எனவே நாம் உண்மையை பேச வேண்டும் என்கிற உறுதி எடுத்து முடிவெடுத்து அல்லாஹ்வின் தூதரிடத்திலே நான் இப்படிப்பட்ட ஒரு அலட்சியத்தினால் தான் போரில் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்கிற உண்மையை சொல்கிறார்கள். அதன் வழியாக என்ன நேருகிறது? அவர்களுடைய தீர்ப்பை அல்லாஹ்விடத்திலே நபிகளார் விட்டு விட்டார்கள். அப்படியா அப்படின்னா நான் உன் விஷயத்துல நான் ஒன்றும் சொல்லலை, மற்றவங்க எல்லாம் சொன்னாங்க, அது உண்மையோ பொய்யோ பிரச்சனை இல்லை, ஆனா வெளிப்படையா என்னத்தை சொல்கிறார்களோ அதை நான் ஏற்றுக்கொண்டேன், அதுபோல நீங்க வெளிப்படையா சொல்றதை நான் ஏத்துக்கிட்டேன், உங்களை பத்தி நான் எந்த தீர்ப்பை இப்ப நான் சொல்லல, அல்லாஹ் உங்க விஷயத்துல தீர்ப்பளிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு பல நாட்களுக்கு பிறகு, ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு பிறகு அந்த நிகழ்வுகளையும் அதிலே சம்பந்தப்பட்டவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அவர்கள் அந்த ஐம்பது நாள் இடைவெளியிலே பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் சாறு விழிந்தார் போன்று சூரத்து தௌபாவிலே அடுத்தடுத்து சில வசனங்களில் அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான். வஅல ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு ஹத்தா இதா லாக்கத் அலைஹிமுல் அர்லு பிமா ரஹபத். தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்ட மூன்று பேரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் மன்னித்த பல பேருடைய பட்டியலை சொல்லிக்கிட்டே வரும் பொழுது கடைசியில சொல்றான், அல சலாசத்தில் லதீன குல்லிஃபு, தீர்ப்பை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்களே அவங்க, அப்படி அந்த மூணு பேரையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டான். ஏன் எப்படி அப்படின்னு கேட்டா, லாக்கத் அலைஹிமுல் அர்லு பிமா ரஹபத், பூமி விசாலமாக இருந்தது, ஆனால் அவர்களுக்கு அது சுருங்கி விட்டது. அந்த அந்த நாள்ல அவங்க சோதனைக்கு ஆட்படுத்தப்பட்டு தீர்ப்பு சொல்லப்படாம அவங்களுக்கான முடிவு என்ன நிறுத்தி வைக்கப்பட்ட நேரத்துல அவங்களோடு எந்த தொடர்பும் வச்சுக்காம நபிகள் நாயகமும் தொடர்பு துண்டிச்சிட்டாங்க, சஹாபாக்களும் தொடர்பு துண்டிச்சிட்டாங்க. கணவன் மனைவியாக இருந்த அவர்களுடைய குடும்பத்தார் கூட இல்லற வாழ்வில் இருந்தெல்லாம் விலக்கி வைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டு விட்டார்கள். நபிகள் நாயகத்தோடு நெருங்கி நெருங்கி வந்து நின்று பார்க்கிறார்கள். நபிகள் நாயகம் முகம் கொடுத்து பேச மறுக்கிறார்கள். நபி அவர்கள் இந்த தோழர்கள் தொழுகிற பொழுது அவர்களை பார்க்கிறார்கள். தொழுது முடித்துவிட்டு நபி அவர்களை இவர்கள் பார்க்கிற பொழுது முகம் திருப்பிக் கொள்கிறார்கள். அதுவெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மன வலியை தந்திருக்கும். சாதாரணமா நம்ம நேசிக்கக்கூடிய ஒரு மனிதரே இப்படி நடந்துகிட்டார் அப்படின்னா நம்மளால நிம்மதியா தூங்க முடியாது. இப்படி இருக்கிறாரே, நான் அவ்வளவு பாசம் வச்சிருந்தேனே, ஏன் என்ன இப்படி இருக்கிறார் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள கிடந்து குவஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் தனக்கு தங்களுடைய உயிருக்கும் மேலாக மதித்த தங்களின் தலைவர் அல்லாஹ்வின் தூதர் தங்களுடைய நேசத்திற்குரியவர்கள் இப்படி தங்களை வெறுத்துக் கொண்டிருக்கிறார்களே என்பதை நினைக்க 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 அவர்கள் ஒவ்வொரு நாளும் அழுது புலம்புகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். செல்லுகிற இடங்களிலெல்லாம் அவர்களுடைய உள்ளம் நெருக்கடியை சந்திக்கிறது. அப்படி அல்லாஹ் சொல்லுகிறான், லாக்கத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், பூமி விசாலமாக இருந்தது, ஆனால் அவர்களுக்கு அது சுருங்கி விட்டது. வலாக்கத் அலைஹிம் அன்ஃபுசுஹும், அவர்களுடைய உள்ளமும் சுருங்கி விட்டது. வலன்னு அல்லா மல்ஜா மினல்லாஹி இல்லா இலை, ஆனாலும் கூட அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு போக்கிடம் இல்லை என்பதை அவர்கள் நம்பினார்கள். குர்ஆன் எப்படி சொல்கிறது பாருங்கள். சஹாபாக்களிடமிருந்து ஆகச் சிறந்த பண்பை அல்லாஹ் அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறான். வலன்னு அல்லா மல்ஜா மினல்லாஹி இல்லா இலை, அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு போக்கிடம் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள், அப்படி எண்ணினார்கள். அதனால் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்விடமே கையேந்தினார்கள். அல்லாஹ் எங்களை காப்பாத்து, எங்களை மன்னிச்சு, நாங்க அலட்சியத்தில் இருந்துட்டோம், கவனக்குறைவா இருந்துட்டோம், உன்னை விட்டா நாங்க எங்க போவோம், அப்படித்தான் நாம நினைக்கணும். பல நேரங்களில் ஷைத்தான் அப்படி நினைக்க விடாமல் நம்மை தடுக்கிறான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் இப்படித்தான் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பை தேடிய பொழுது எப்படி தேடினார்கள்? திருக்குர்ஆன் சொல்கிறதே, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம். வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், நீ எங்களை மன்னிக்காவிட்டால், நீ எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தோராக ஆகிவிடுவோம், இறைவா எங்களை காப்பாற்று. அப்ப எல்லா இறை தூதர்களும் எல்லா முன்மாதிரிகளும் எல்லா முன்னர் வாழ்ந்த முஜாஹிதுகளும் போராளிகளும் இறை நேசர்களும் எப்படி அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள்? அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு வழி இல்லை. வேற எங்க போய் நிக்க முடியும்? அல்லாஹ்விடமிருந்து வேண்டாம், வேற எங்கிட்டு போறது? பூமியே வேண்டாம்னு சந்திர சந்திர மண்டலத்துக்கு போனா கூட அங்கே அல்லாஹ் தானே இருக்கிறான், அங்கே அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சாகணும். அப்போ அந்த மூன்று தோழர்களிடம் இருந்து ஆகச் சிறந்த பண்பை அல்லாஹ் இந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்துகிறான். அல்லாஹ்விடம் இருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு போக்கிடம் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். சும்மா தாப அலைஹிம் லியதூபு, அவர்கள் திருந்துவதற்காக அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். இன்னல்லாஹ ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கிறவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான் என்று நபி தோழர்கள் அவர்களுடைய வாழ்வில் உண்மை பேசி அந்த உண்மையினால் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளை சந்தித்து அந்த சோதனையின் முடிவிலே அல்லாஹ்வின் உதவியும் அருளும் எப்படி வந்தது என்பதை அந்த வரலாற்று செய்தியாக எடுத்து சொல்லி நீங்களும் அதை பின்பற்ற வேண்டும், அப்படித்தான் உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பாடத்தை கற்றுத் தருகிறான். வெறுமனே வரலாறு சொல்வது என்ன நேரம் போக்குவதற்கா, அல்லது கதை கேட்பதற்கா, அல்லது சிலாயித்து மெய்சிலிர்த்து ஆஹா இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்களே என்று வெறுமனே பெருமை பேசுவதற்கா? எதற்கு இந்த வரலாறு? ஏன் இத்தனை வசனங்களை இதற்காக ஒதுக்கி இருக்கிறான்? ஏன் இப்படிப்பட்ட பொறுக்கி எடுத்த வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான்? அவருடைய பூமி விசாலமாக இருந்தது, அவருக்கு சுருங்கி விட்டது என்று ஏன் சொல்லுகிறான்? அவருடைய உள்ளமெல்லாம் நெருக்கமடைந்து விட்டது என்று ஏன் பயன்படு? அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி.
அல்லாஹ் பயன்படுத்துகிற சொற்கள் நாம கூட பல நேரத்தில் மிகையான சொற்களை சொல்லிடுவோம். ரொம்ப சாதாரணமான விஷயத்துக்கு என்னடா வாழ்க்கைமோ, என்னடா இது வியாபாரமோ, அப்படி என்ன வியாபாரத்துல ரொம்ப ஆகச்ச ஆக குறைந்தபட்ச ஒரு நஷ்டமோ, ஒரு இழப்போ, ஒரு துன்பமோ, ஒரு ஒரு மாசம் வியாபாரம் இல்லை, அந்த மாசம் கடைக்கு வாடகை கொடுக்கறதுக்கோ அல்லது சாமான் வாங்கி போடுறதுக்கோ கொஞ்சம் அந்த பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டிருக்கும், அவ்வளவுதான். பெரிய துன்பப்படுகிற அளவிற்கு, நாள் முழுக்க பட்டினி கிடக்கிற அளவிற்கு, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாமல், மளிகை கடைக்கு சாமானுக்கு பணம் கொடுக்க முடியாமல் அப்படியே விக்கித்து நிற்கிற அளவிற்கெல்லாம் பெரிய துன்பம் நம்மை சூழ்ந்திருக்காது. நேத்தைக்கு இருந்ததோட போன மாசம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நடந்துச்சப்பா, இந்த மாசம் ஐம்பதாயிரத்துக்கு தான் நடந்திருக்குது, என்னப்பா வியாபாரம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே. ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா அது அதற்கு நாம் வெளிப்படுத்துகிற அதை அதை நாம் வெளிப்படுத்துகிற சொற்கள் ஆக கடுமையாக, என்ன இப்படி இருக்கு, வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கு அப்படின்மோ. நாம சரியான வார்த்தைகளை சரியான இடத்திலே எல்லா நேரங்களிலும் பிரயோகப்படுத்துவது கிடையாது. ஆனால் படைத்த இறைவன் அப்படி அல்ல. எந்த இடத்தில் எந்த சொற்களை எந்த அளவிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு மாத்திரமே அழுத்தம் கொடுக்கிறவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் இந்த வரலாற்றை எப்படி சொல்கிறான்? லாக்கத் அலைஹிம் அன்ஃபுசுஹும், அவர்களுடைய உள்ளம் சுருங்கிவிட்டது, நெருக்கடி, அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி. அப்ப இப்படியாகவெல்லாம் நெருக்கடியில் சிக்கிய பொழுதும் கூட நெருக்கடியில் இருந்து தப்பிப்பதற்காக பொய் பேசுகிற முடிவை எடுக்காமல் உண்மையோடு இருந்தார்களே, அந்த உண்மையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், உண்மையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று நபி தோழர்களுடைய தியாகத்தை, அவர்களிடமிருந்த நேர்மையை, அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளின் பொழுது தடம் புரளாமல் இருந்த அவர்களுடைய மன உறுதியை நமக்கு ஒரு பாடமாக எடுத்துச் சொல்கிறான். இப்படி திருக்குர்ஆன் நெடுகிலும் பல்வேறு வரலாறுகள், நபி தோழர்களின் வரலாறு பேசப்படுகிறது. அந்த வரிசையிலே சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹ் ஒரு செய்தியை ஒரு ஒரு வசனத்திலே பேசுகிறான். மினல் மூமினீன ரிஜாலுன், மூமின்களில் சில ஆண்கள், சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஸதகு மா ஆஹதுல்லாஹ் அலை, அல்லாஹ்விடம் அவர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை உண்மைப்படுத்தியவர்கள். ஃபமின்ஹும் மன் கவா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தலிர் வமா பத்தலு தப்தீலா. ஃபமின்ஹும் மன் கவா நஹ்பஹு, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உடன்படிக்கை செய்தார்கள், அந்த உடன்படிக்கையை உண்மைப்படுத்தினார்கள், அந்த உடன்படிக்கை என்கிற இலக்கை நிறைவேற்றி அந்த இலக்கை அடைந்தவர்களும் அவர்களில் இருக்கிறார்கள். அடைந்து விட வேண்டுமே, எப்பொழுது அதை அடைவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஒரு வசனத்திலே பேசுகிறான். மூமின்களில் அல்லாஹ்விடம் செய்து கொண்ட உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையை உண்மைப்படுத்துகிறார்கள். அந்த உண்மைப்படுத்திய மனிதர்களில் மூமின்களைப் போல சில பேர் அந்த இலக்கை அடைந்து விட்டார்கள், சில பேர் அடைய காத்திருக்கிறார்கள். யாரை பற்றி பேசுகிறான்? நபிகளாரின் காலத்திலே வாழ்ந்த நபி தோழர்களை குறித்து அருளப்பட்ட வசனம் இது. அனஸ் இப்னு நவர் என்று என்று அறியப்பட்ட மிக பிரபலமான ஒரு நபி தோழர்.
பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொள்ளாதவர். அது அவருக்கு ஒரு பெரிய கவலை ஏற்படுத்தியது. நான் ஒரு முஸ்லீமாக மூமினாக இருந்து கொண்டு அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நடைபெற்ற ஒரு போர்க்களத்தில் நான் பங்கேற்க முடியாமல் போய்விட்டதே என்கிற கவலை அவரை பெரிதும் கவலைக்கு உள்ளாக்குகிறது. ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். கவலைப்படுவதோடு மட்டுமல்ல, எல்லோரிடமும் சொல்லுகிறார், நபிகளாரிடமும் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால், முதல்ல பதிலே எனக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தால் நான் அல்லாஹ்விடம் செய்து கொண்ட உடன்படிக்கையை எப்படி நிறைவேற்றி அல்லாஹ்விற்காக நான் எப்படி செயல்படுகிறேன் என்பதை அல்லாஹ் காட்டி தந்திருப்பான். மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை காட்டுகிற வேலையை செய்வேன் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். சொல்லிக் கொண்டிருந்த சில நாட்களில், சில மாதங்களில் உஹது போர்க்களம் அறிவிக்கப்படுகிறது. போர்க்களத்திற்குள்ளே புகுந்து எதிரிகளை வேட்டையாடுகிறார். எப்படிப்பட்ட போர்? கடுமையான நெருக்கடி நிறைந்த போர். எந்த அளவிற்கு நெருக்கடி? நபிகள் நாயகம் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கிற வதந்தி. அந்த வதந்தியை உண்மை என்று நம்பி சில நபித்தோழர்களே புறமுதுகு காட்டுகிற சூழல். அவர்கள் அன்றைக்கு அறியாமையில் செய்கிறார்கள். நபிகளார் கொல்லப்பட்டு விட்டார்களா? அப்படியானால் நபி அவர்களே போனதற்கு பிறகு நாம் போர் செய்து நமக்கு என்ன புண்ணியம் என்று அவர்கள் எண்ணி விட்டார்கள். ஆனா உண்மையில ரசூலுல்லாஹ் கொல்லப்படலை, அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க. ஒருவேளை கொல்லப்பட்டா கூட நபித்தோழர்கள் இப்படி போலாமா? போகக்கூடாது. என்ன அப்பவே அல்லாஹ் வசனம் இறக்கி வச்சான், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், இந்த முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு இல்லை. அது கலத்து மின் கபலி ருசுல், அவருக்கு முன்பு ஏராளமான இறை தூதர்கள் சென்று விட்டார்கள். அவையும் மாத்த அவ் குத்தில இன்கலபுத்தும் அலா ஆகாபிக்கும், இந்த முஹம்மது இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ நீங்கள் வந்த பாதையிலே திரும்ப செல்வீர்களா? யாரை பார்த்து கேட்கிறார்? தோழர்களை பார்த்து கேட்கிறார். திரும்பி போறாங்க, ஓடிடுவோம், வேணாம், போரே வேணாம்பா அப்படின்னு போர்க்களத்துல ஓடுறாங்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் பின்னால் கேள்வி எழுப்புகிறான். அவையும் மாத்த அவ் குத்தில இன்கலபுத்தும் அலா ஆகாபிக்கும், நீங்கள் வந்த பாதையிலே திரும்ப போவீர்களா? அவர் கொல்லப்பட்டால் என்ன? அவர் மனிதர் தானே, அவர் தூதர் தானே. தூதர் இறப்பார், தூதர் கொல்லப்படுவார். இறைவன் தான் கொல்லப்பட மாட்டான். நீ இறைவனுக்காக போரிடுகிறாயா அல்லது உனக்கு தூதராக அனுப்பப்பட்ட இந்த மனிதருக்காக போரிடுகிறாயா என்ற கோணத்திலே அல்லாஹ் இந்த கேள்வியை முன்வைக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி நிறைந்த நேரத்தில் போர்க்களத்திற்குள்ளே இன்னும் புகுந்து போராடி கொண்டிருக்கிறார். ஒரு புறத்திலே தோழர்கள் திரும்பி செல்வதை பார்க்கிறார். அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார். அல்லாஹும்ம இன்னி அஅ்ததிரு இலைக்க மிம்மா ஸனஅ ஹாவுலா, இறைவா இவர்கள் செய்கிற இந்த காரியத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன், இவங்களை மன்னிச்சிரு அல்லாஹ். யார? போர்க்களத்துக்குள்ளே தன்னை பற்றி நினைப்பதே பெரிய விஷயம்.
அந்த நேரத்தில் தன்னுடைய துன்பங்களை தாண்டி அல்லாஹ்வுடைய நினைப்போடு தனக்காக பிரார்த்திப்பதே அதைவிட பெரிய விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் எதிரிகள் சூழ்ந்திருக்கிற தருணத்தில், உடல் முழுவதும் காயங்களை ஏந்தி கொண்டிருக்கிற நேரத்தில், தன் தோழர்கள் அங்கே ஓடுகிறார்களே என்பதை கவனிக்கிற நேரத்தில் அந்த சபையை எப்படி கையாள்வது என்பதை சிந்திப்பதை தாண்டி அவருடைய சிந்தனை எங்கே போகிறது தெரியுமா? போர்க்களத்திலே புறமுதுகு காட்டுவது அல்லாஹ்விடத்திலே பெரும்பாவம் இல்லையா? நம்முடைய தோழர்கள் போர்க்களத்திற்கு வந்துவிட்டு பெரும்பாவிகளாக திரும்பிவிடக் கூடாதே என்கிற இறைவனின் சார்ந்த பயத்தால், இறைவன் மீது கொண்ட அச்சத்தால், தன் தோழர்கள் மீது கொண்டிருந்த நேசத்தால், இறைவா இவர்களை மன்னித்து விடு என்று அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார். அப்ப எப்படிப்பட்ட மனநிலை இருந்திருந்தால் இது சாத்தியம். சாதாரணமான நேரத்தில் கூட நமக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வருவது ரொம்ப கம்மி. ஆனால் எதிரிகளோடு போரிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு நெருக்கடியான நேரத்தில் ஆகச்சிறந்த இறை உணர்வோடு இருக்கிற மனிதர்களால் மட்டுமே இது சாத்தியம். அப்ப அப்படி அவர் போரிடுகிறார். ஒரு கட்டத்திலே போர்க்களத்திலே கொல்லப்படுகிறார். ஆளே இல்லை, போரெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆளை தேடுறாங்க, அனஸ் பின் நதுர் ஆளை காணோம். அப்படின்னா எல்லாரும் என்ன முடிவுக்கு வர்றாங்க? அவர் போர் செஞ்சுக்கிட்டு இருந்த ஸ்டைலு, எதிரிகள் அவர் மீது நடத்திய தாக்குதல், அதையெல்லாம் வச்சு பார்த்தா எப்படி அவர் போர்க்களத்தில் இறங்கு இறந்திருப்பாரு, அதனால தான் ஆளை காணோம். அப்ப போர்க்களத்தில் இருக்கிற சடலங்களை தேடுங்கள். எல்லா ஜனாசாக்களையும் புரட்டி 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 பார்க்கறாங்க. அனஸ் பின் நதுருடைய ஜனாசா கிடைக்கல. கடைசியில் ஒரு ஜனாசா இருக்குது, அது யாருன்னு யாருக்கும் தெரியல. கூட இருக்கிற தோழர்களுக்கே யாருன்னு தெரியல. யாரா இருக்கும் யாரா இருக்கும் யாரா இருக்கும். கடைசியில மிஸ்ஸிங் யாரு? அனஸ் பின் நதுர் மிஸ்ஸிங். ஒருவேளை அவரா இருக்குமோ யாருன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, அனஸ் பின் நதுருடைய சகோதரியை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று ருபைய பின் நதுர் என்கிற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரி அழைத்து வரப்படுகிறார். அவரை கொண்டு வந்து இது உன் சகோதரனா பாரு என்று அடையாளம் கேட்கிறார் கேட்கிறார்கள். அந்த தாய் பார்த்து விட்டு சொல்றா, ஆமா இது என் சகோதரன் அனஸ் தான். எப்படி சொல்ற? ஏன் யாருக்கு ஏன் சொல்ல முடியல? அதையும் சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், முஆத் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஏன் எங்களால் அந்த உடல் யாருடைய உடல் என்பதை கண்டறிய முடியவில்லை என்றால், அந்த உடலில் ஏறத்தாழ வாள்களாலும் வில்லாலும் அம்பாலும் எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தது. உடல் முழுக்க சிதைக்கப்பட்டிருந்தது. உடலின் எந்த பகுதியையும் யாராலும் அடையாளம் காண முடியாத அளவிற்கு சிதைவுக்கு உள்ளாய் இருந்தது. எனவே இது யாருடைய உடல் என்று நாங்கள் தெரியாமல் இருந்தோம். அவர்களின் சகோதரி வந்து அடையாளம் சொன்னார், இது அனசுடைய உடல் தான் என்று சொன்னார். அவர் கூட எப்படி சொன்னார் என்று கேட்டால் அவரே சொல்லுகிறார், அனசுடைய சுண்டு விரலை வைத்து அடையாளம் கண்டேன், அந்த விரலை பார்த்த உடனே இது அனசுடைய விரல் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஒரு சுண்டு விரல் மாத்திரமே அடையாளம் காணுகிற அளவிற்கு சிதைவடையாமல் இருந்தது என்றால் மொத்த உடலும் எப்படிப்பட்ட சிதைவுக்கு ஆளாகி இருக்கும் நினைச்சே பார்க்க முடியாது. சொல்லுவதற்கு வார்த்தைகள் வேண்டுமானால் எளிதாக இருக்கலாம், ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழலை கற்பனை பண்ணி பாருங்க, முடியவே முடியாது. அப்படிப்பட்ட பெரும் தாக்குதலுக்கு ஆளானவரை குறித்து நபி தோழர்கள் எல்லாம் இந்த வசனம் அருளப்பட்டது இவருக்காகத்தான் என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இவர்தான் சொன்னார், அல்லாஹ்விடம் கொடுத்த வாக்குறுதியை அல்லாஹ்விடத்திலே நான் எப்படி நடந்து கொள்வேன் என்பதை இன்னொரு போர்க்களம் வந்தால் அதை நான் நிரூபிப்பேன், அல்லாஹ் எனக்கு காட்டுவான் என்று சொன்னார். அதுபோல அல்லாஹ் இவர் விஷயத்திலே அதை உண்மைப்படுத்தி விட்டான் என்று மினல் மூமினீன ரிஜாலுன் சதகு, மூமின்களில் உண்மை சதகுமா ஆஹதுல்லாஹ் அலை, அல்லாஹ்விடம் செய்த உடன்படிக்கையை உண்மைப்படுத்திய மூமின்கள் இருக்கிறார்கள். தங்களின் லட்சியத்தை அடைந்தோர் சிலர், அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்தோர் சிலர், அந்த அடைந்தோர் பட்டியலில் இதோ இந்த அனஸ் இணைந்து விட்டார் என்று நபி தோழர்கள் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு சொல்லப்படுவது ஏன்? அல்லாஹ்விற்காக, மார்க்கத்திற்காக என்று வருகிற பொழுது நாம் நம்மால் இயன்ற உச்சபட்ச தியாகங்களை வெளிப்படுத்த வேண்டுமானால் அன்றாட வாழ்க்கையில் அல்லாஹ் சொன்ன ஒழுங்குகளை கூட, மார்க்க வழிமுறைகளை கூட கடைபிடிப்பது நமக்கு சிரமமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த வரலாற்றை பேசுவதற்கு, இந்த வரலாற்றை சிந்திப்பதற்கு, அல்லது இந்த வரலாற்றை படிப்பதற்கு, ஏன் இந்த வரலாற்றை பற்றி பேசுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா, அருகதை இருக்கிறதா என்பதை ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த வரலாறுகளை நினைவுபடுத்துவதன் வழியாக நம்முடைய உள்ளத்திலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அத்தனை பெரிய தியாகங்களுக்கான வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காதோ நமக்கு தெரியாது, ஆனால் குறைந்தபட்ச தியாகங்களுக்கான வாய்ப்பு தினம் தினம் வருகிறது. தொழுகைக்காக தியாகம், உண்மை பேசுவதற்கான தியாகம், பிறருக்கு உதவி செய்வதற்கான தியாகம், ஒவ்வொன்றிலேயும் ஒரு தியாகம் ஒளிந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. அவற்றை நாம் நடைமுறைப்படுத்துவதன் வழியாக இந்த வசனங்களை மெய்ப்படுத்த முயற்சிக்க வேண்டும்.